விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள என்னுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் ஆருயிர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, திருச்சியில் கடற்போல் திரண்டிருக்கும் திருமாவின் சிறுத்தைகளே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கு இலக்கணமாக தீரர்கள் கோட்டமாம் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களின் படை வீரர்கள் ஜனநாயகம் காக்க கூடியிருக்கீங்க. அன்புள்ள வெல்லும் ஜனநாயக மாநாட்டினுடைய தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள என்னுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் ஆருயிர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் காம்ரேட் சீதாராம் யெச்சூரி அவர்களே, சிபிஐ தேசிய பொதுச் செயலாளர் காம்ரேட் ராஜா அவர்களே, சிபிஐ எம்எல் எம்எல் பொதுச் செயலாளர் காம்ரேட் திபகர் பட்டாச்சாரியா அவர்களே, மானமிகு ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள், மரியாதைக்குரிய கே எஸ் அழகிரி அவர்களே, என்னுடைய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, மதிப்பிற்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்கினிய தோழர் முத்தரசன் அவர்களே, பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, சகோதரர் வேல்முருகன் அவர்களே, அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, வேறவர் வேலவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, ரவிக்குமார், சிந்தனை செல்வன் உள்ளிட்ட விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகளே, திருச்சியில் கடற்போல் திரண்டிருக்கும் திருமாவின் சிறுத்தைகளே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கு இலக்கணமாக தீரர்கள் கோட்டமாம் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களின் படை வீரர்கள் ஜனநாயகம் காக்க கூடியிருக்கீங்க. அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் சட்டக்கல்லூரி மாணவரா மாணவர் திமுகவில் பணியாற்றின காலத்திலிருந்தே தெரியும். அப்பவே கல்லூரி மேடைகள்லையும் கழக மாணவரணி மேடைகள்லையும் அவருடைய பேச்சு கொள்கை கர்ஜனையா இருக்கும். நாள்தோறும் கொள்கை உரம் வலுப்பெறும் இளம் காளையாதான் இன்னைக்கும் ஜனநாயகம் காக்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அன்னைக்கு கழகத்துக்குள்ள முழங்கினார், இன்னைக்கு கழக கூட்டணிக்குள் இருந்து முழங்கி வருகிறார். சகோதரர் திருமா அவர்கள் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்குள் உள்ளே இருப்பவர். மன்னிக்கவும், நமக்கு நமக்குள்ளே உள்ளே இருப்பவர்.
தலைவருக்கு மட்டுமல்ல, எனக்கும் தோளோடு தோளாக நிற்பவர் சகோதரர் திருமாவர்கள். நாங்கள் எப்பவும் தமிழினத்தின் வலிமைக்கு உரம் சேர்க்கிற அடிப்படையில் தான் இணைந்து நிற்கிறோம். நமக்கிடையே இருப்பது தேர்தல் உறவல்ல, அரசியல் உறவல்ல, கொள்கை உறவு. தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் யாராவது பிரிக்க முடியுமா? அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணில் மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயர் வைக்கவும் தலைவர் கலைஞர்தான் காரணம். தந்தை பெரியாரும் மண்ணில் சென்னை சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என பெயர் வைத்ததும், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் உருவாக்கியதும் தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுகின்ற பட்டியலின மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு. சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்தியாக நான் பட்டியலிட விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தோம். சகோதரர் திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை உடனடியாக ஏற்று அம்பேத்கர் நினைவு மன்றத்தில் அண்ணலின் சிலையை அமைத்து நானே திறந்து வைத்தேன். அண்ணலின் படைப்புகளை செம்பதிப்பாக விரைவில் வெளியிட இருக்கிறோம். ஆதிதிராவிடர் பழங்குடியினர் ஆணையத்தை புதுப்பிச்சு உயிரூட்டணும். நடத்தப்படாமல் இருந்த விழிப்புணர்வு கூட்டங்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடத்தணும். திராவிட போரொலி அயோத்திதாசன் சிலையை சென்னையில திறந்து வச்சோம். அண்ணல் அம்பேத்கர் பெயரால தொழில் முனைவோர் நிதியும் அயோத்திதாசர் பெயரால வீடு கட்டும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருது.